வணக்கம், நான் உங்களில் ஒருவன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம், அதாவது நேற்று தான் நம்ம பார்த்துட்டு வந்தோம். September 5 VOC Chidambaranar கப்பலோட்டிய தமிழன் அவர் பிறந்த நாள் அன்று நம்ம thoothukudi thuraimugam, அதாவது கிரீன் கேட்டுன்னு சொல்லுவாங்க, பழைய ஹார்பர், அது பார்வைக்காக நேற்று ஒரு நாள் மட்டும் மக்களுக்காக பார்வையிட அனுமதி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் அடுத்த வருஷம் September 5 ஃபேமிலியோடு வந்து இந்த துறைமுகத்தை வந்து பாருங்கள். நிறைய விஷயங்கள் துறைமுகத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கப்பல் என்ன கப்பல்னால் டீசல் கப்பல் பார்த்துக்கோங்க. அதாவது டீசல் டேங்க், டீசலை சேமித்து கொண்டுட்டு வர அந்த டேங்கு தான் அந்த டேங்கு. அந்த கப்பல் இங்கே இதுலேருந்து இந்த டேங்க்லேருந்து வெளியே நமக்கு ஒரு லாரி இருக்கும். அந்த லாரி மூலியமாக இதிலேருந்து அந்த லாரியில் ஏற்றுவாங்க. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஒரு ஃபுல் வீடியோவில் நான் இதெல்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கேருந்து மறுபடியும் குடோனு கொண்டுட்டு போவாங்க. ரொம்ப அருமையாக அந்த டீசலை எப்படி மாற்றுறாங்கிற விஷயம் நம்ம வந்து நேற்று நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. நான் இன்னும் உங்களுக்கு நிறைய வீடியோ நான் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.